Hello friends, welcome back to our channel கணிதம் பயமில்லை. நம்ம சேனலில் எயிட் ஸ்டாண்டர்ட் மேக்ஸ் புக்கில் இருக்கிற எல்லா சம்ஸுமே நம்ம சால்வ் பண்ணி போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ப்ரீவியஸ் வீடியோவில் ப்ரைம் ஃபேக்டரைசேஷன் மெத்தடில் நம்ம ஒரு நம்பரோட square root எப்படி ஃபைண்ட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இப்போ வந்து லாங் டிவிஷன் மெத்தடில் square root எப்படி ஃபைண்ட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். Example one point two five, find the fifty nine thousand six hundred and eighty four four five nine six eight four by long division method. அதாவது எந்த நம்பருக்கு நம்ம square root கண்டுபிடிக்கணுமா, root of four five nine six eight four இந்த நம்பருக்கு நம்ம ஸ்கொயர் வேல்யூ கண்டுபிடிக்கணும். இந்த ஸ்கொயர் வேல்யூ கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம நார்மலாக டிவிஷன் போடுவோம்ல, அதே மாதிரி நம்ம டிவிஷன் மெத்தடில் போடுவோம்ல, அதே மாதிரி நம்ம இந்த மாதிரி டிவைட் பண்ணுறதுக்காக போட்டுட்டு இந்த உள்ளக்க அந்த நம்பரை நம்ம எழுதிக்கிறோம். நமக்கு என்ன நம்பர் கொடுத்துருந்தாங்களோ அந்த நம்பரை நம்ம டிவைட் டிவிஷன் மெத்தட் போடுவோம்ல, அதே மாதிரி போட்டு உள்ளே நார்மலாக டிவைட் பண்ணும்போது ஒரு ஒரு நம்பராக நம்ம கீழே இறக்குவோமா, டிவைட் பண்ணி ஒரு ஒரு நம்பராக நம்ம என்ன பண்ணுவோம், டிவைட் பண்ணி கீழே இறக்குவோம். ஆனால் லாங் டிவிஷன் மெத்தட் நம்ம square root கண்டுபிடிக்க போகிறோம் அப்படிங்கிறப்ப என்ன பண்ணணும்னா ரெண்டு ரெண்டு நம்பராக இறக்கணும். இப்போது eight four ninety six forty five. Long division மெத்தடில் ஃபஸ்ட்டு கண்டிஷன் என்ன அப்படின்னா, நம்ம கொடுத்துருக்கிற நம்பரை நம்ம எந்த நம்பரை வந்து டிவைட் பண்ண போகிறோம், square root கண்டுபிடிக்க போகிறோமோ அந்த நம்பரோட பேர் பேராக எடுத்துக்கணும், ரெண்டு ரெண்டு நம்பராக எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ஃபஸ்ட்டு பேர் என்னது, ஃபார்ட்டி ஃபைவ். எந்த நம்பரால் டிவைட் பண்ண போகிறோமோ அந்த நம்பரும் இங்கே வந்து நம்ம கோஷனில் போகிற நம்பரும் சேமாக இருக்கும். டிவைடட் ப டிவைடட் அண்ட் கோஷனில் போடுற ரெண்டு நம்பரும் சேமாக இருக்கணும். அதாவது நமக்கு ஸ்கொயர் டேபிளில் வரும்ல அந்த நம்பர், இப்போ one one is one, two two are four, three three are nine, இந்த மாதிரி ரெண்டு நம்பரும் சேமாக இருக்கணும். ரெண்டு நம்பரும் சேமாக மல்டிப்ளை பண்ணி வர ஆன்சர் எடுக்கணும். இப்போ ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ளே வர்ற ஸ்கொயர் டேபிள், இதுக்கு வந்து நம்ம மேக்ஸிமம் வந்து ஸ்கொயர் டேபிள் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். One one is one, two two are four, three three are nine, four four are sixteen, five five are twenty five, six six are thirty six, seven seven are forty nine. இப்போ நமக்கு ஃபஸ்ட்டு செட்டில் என்ன இருக்குது, ஃபார்ட்டி ஃபைவ். இப்போ இந்த ஸ்கொயர் டேபிளில் எந்த இடத்துல ஃபார்ட்டி ஃபைவ் வருது அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ seven seven are forty nine, seven are forty nine இருக்குது நமக்கு. நம்ம கொடுத்துருக்கிற நம்பர் ஃபார்ட்டி ஃபைவ். அப்போ அதுக்கு முன்னாடி நம்பர் என்ன இருக்குது, six six are thirty six. So நம்ம இந்த நம்பர் எடுத்துக்கணும். நம்ம டிவைடடும் கோஷன்ட்டும் சேம் நம்பராக இருக்கணும். Six six are thirty six. நம்ம இப்போ ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து தேர்ட்டி சிக்ஸை சப்ராக்ட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும், இப்போது ஃபிஃப்டீன், ஃபிஃப்டீனில் சிக்ஸ் போச்சுன்னா நைன்.
இப்போது நெக்ஸ்ட்டு நம்ம இப்போ ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து தேர்ட்டி சிக்ஸை நம்ம சப்ட்ராக்ட் பண்ணதுக்கப்புறம் என்ன கிடச்சிருக்கு? நைன். இப்போது அடுத்து வந்து என்ன செட் இருக்குது? Ninety six. இந்த ரெண்டு நம்பரையும் ஒன்றா இறக்கணும். நைன்ட்டி சிக்ஸுங்கிற நம்பரை அப்படியே சேமாக இருக்கணும். ஆனால் நம்ம நார்மலாக டிவைட் பண்ணும்போது என்ன பண்ணுவோம்? ஒரு ஒரு நம்பராக இறக்குவோமா? ஆனால் லாங் டிவிஷனில் என்ன பண்ணணும்? ரெண்டு ரெண்டு நம்பராக இறக்கணும். நெக்ஸ்ட்டு இப்போ nine hundred and ninety six வந்திருக்கு. இப்போ அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போது நமக்கு இந்த இடத்துல இருக்கிற நம்பரையும் மேலே கோஷனில் இருக்கிற டிவைடட் நம்பரையும் மேலே இருக்கிற கோஷன் நம்பர் இருக்குல்ல, இது ரெண்டையுமே ஆட் பண்ணி இந்த இடத்துல போடணும். இப்போ சிக்ஸையும் சிக்ஸையும் ஆட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கிற நம்பரையும் இந்த இடத்துல இருக்கிற நம்பரையும் ரெண்டையும் ஆட் பண்ணி நம்ம ரெண்டாவது நம்பர் டிவைட் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல போடணும். இப்போ என்ன இருக்குது? Twelve nine hundred and ninety six. இந்த டுவெல் பக்கத்தில் நம்ம ஒரு நம்பரை போடணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு டுவெல் பக்கத்தில் ஒன் போடுறோம் அப்படின்னா நமக்கு என்ன இருக்கும்? ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ஒன்னோட இந்த இடத்துல நம்ம எந்த நம்பர் போடுறோமோ, அதாவது டுவெல் பக்கத்தில் எந்த நம்பர் போடுறோமோ அதே நம்பர் தான் நமக்கு இங்கே மேலேயும் வரணும். இந்த ரெண்டு நம்பரையும் நமக்கு மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு nine hundred and ninety six வந்து நமக்கு கிடைக்கணும். இப்போது டுவெல்லோட எந்த நம்பரை மல்டிப்ளை பண்ணால் நமக்கு nine hundred and ninety six கிடைக்கும்? இப்போ twelve twelve five are five five are twenty five. Hundred and twenty five ஃபைவால் multiply பண்ணால் seven hundred and twenty five கிடைக்கும். நமக்கு இங்கே என்ன இருக்குது? Nine hundred and nine six ninety six. அப்போ இன்னும் ஒரு நம்பர் கூட நம்ம மல்டிப்ளை பண்ணலாம். இந்த ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி செவனை செவனால் மல்டிப்ளை பண்ணலாம். Seven seven are forty nine, four two are eighteen plus four eight, eight hundred and eighty nine. நம்ம இந்த டுவெல் பக்கத்தில் எந்த நம்பர் போடுறோமோ அந்த நம்பரை தான் மேலேயும் போடணும். Hundred and twenty seven into seven equal to என்ன கிடச்சிச்சு? Eight hundred and eighty nine. இப்போது இந்த நைன் ஹண்ட்ரட் அண்ட் நைன்ட்டி சிக்ஸ்லேருந்து எயிட் ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி நைனை நம்ம சப்ட்ராக்ட் பண்ணணும். சப்ஸ்டீன்லேருந்து நைனை சப்ட்ராக்ட் பண்ணால் என்ன கிடைக்கும்? செவன். இங்கே எயிட் இருக்கும். எயிட்டில் எயிட்டில் எயிட் போச்சுன்னா ஜீரோ, நைனில் எயிட் போச்சுன்னா ஒன் ஹண்ட்ரட் அண்ட் செவன். இங்கே அடுத்து என்ன நம்பர் இருக்குது? Eighty four. இந்த எயிட்டி ஃபோரை அப்படியே இறக்கிக்கிறோம். இப்போ என்ன பண்ணணும்? இந்த ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி செவனோட இந்த ரெண்டாவது நம்பர் இருக்குல்ல செவன், அதை அப்படியே ஆட் பண்ணி போடணும். ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி செவனோட செவனை ஆட் பண்ணால் என்ன கிடைக்கும்? Hundred and thirty four. நமக்கு இருக்குல்ல இந்த ரெண்டாவது இடத்துல ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி செவனோட நம்ம ரெண்டாவது போட்டோம்ல அந்த நம்பர் செவனை ஆட் பண்ணணும். ஆட் பண்ணால் என்ன கிடைக்கும்? Hundred and thirty four. இப்போ ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி ஃபோர் பக்கத்தில் நம்ம ஒரு நம்பர் போடுவோமா? ஒரு நம்பர் போட்டு மல்டிப்ளை பண்ணுவோம். அந்த நம்பரும் இங்கே போடுற நம்பரும் சேமாக இருக்கணும். நம்ம ரெண்டு நம்பரையும் மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு இந்த ஆன்சர் கிடைக்கணும். இப்போ ஹண்ட்ரட் அண்ட் Thirty four. இப்போ நமக்கு என்ன இருக்குது? தௌசண்ட் எயிட்டி ஃபோர் இருக்குது. அப்போது எந்த நம்பரால் மல்டிப்ளை பண்ணால் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்க்கணும். ஒவ்வொரு நம்பராக போட்டு நம்ம மல்டிப்ளை பண்ணி செக் பண்ணிக்கிட்டே வரணும். இப்போ ஃபஸ்ட்டு த்ரீயால் மல்டிப்ளை பண்ணுறோம். த்ரீயால் மல்டிப்ளை பண்ண எனக்கு கிடைக்கும் three three are nine, four three are twelve, three three are nine plus one ten. இப்போது ஃபோர் ஃபோர் தௌசண்ட் தான் இருக்குது நமக்கு. இங்கே டென் தௌசண்ட் இருக்குது. அப்போ கொஞ்சம் பெரிய நம்பரால் மல்டிப்ளை பண்ணுறோம். மல்டிப்ளை பண்ணால் என்ன கிடைக்கும்? இப்போது நான் வந்து எயிட் ஆர் சிக்ஸ் எயிட்டால் மல்டிப்ளை பண்ணி பார்ப்போம். எயிட் எயிட் நமக்கு அந்த சேம் நம்பரே கிடச்சிருச்சு. அதாவது thousand three hundred and forty எயிட்டோட எயிட்டை multiply பண்ணும்போது என்ன ஆன்சர் கிடைக்கும்? Thousand seven hundred and eighty four. இப்போ ரெண்டுலேயும் வந்து நம்ம சப்ராக்ட் பண்ணால் என்ன கிடைக்கும்? ஜீரோ. அப்போ root of four five root of four lakhs fifty nine thousand six hundred and eighty ஃபோரோட square root value என்னது? Six hundred and seventy eight. நமக்கு இந்த கோஷன்ட்டில் எந்த நம்பர் கிடச்சிருக்கோ அந்த நம்பர் தான் என்னது? Square value. இப்போ நான் வீடியோவில் example one point two six வந்து எப்படி ஃபைண்ட் பண்ணலாம் பார்ப்போம். இதே மாதிரி மேக்ஸ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.